திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அன்பான நேயர்களுக்கு, சென்ற தீப திருநாளுக்கு முன்பு திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதல்லவா? மலை மட்டுமா கரைந்தது? நம் மனங்களும் அல்லவா உடைந்து போயின? அந்த காலகட்டங்களில் எழுதிய பாடல்கள்தான் தற்சமயம் பாடிய பாடல்கள். எல்லா பாடல்களுமே ஏதோ ஒரு சூழலில் விளைந்தவைகள்தான். ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்ல என்னால் முடியவில்லை. ஆனால் பாடல் வரிகளிலேயே தெரிந்துவிடும். அம்மையப்பனின் அருள் நம்மை காத்த வண்ணமே இருக்கும். அன்பு நேயர்களே, இப்பொழுது பாடல்களை கேளுங்கள். அண்ணாமலையானே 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 அண்ணாமலையானே, சொல்லாத வாயெல்லாம் சொல்ல வேண்டும் இப்பொழுதே இப்பொழுதே இப்பொழுதே. அண்ணாமலையானே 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 அண்ணாமலையானே. அன்பிற்கே அகப்படும் துன்பம் போக்கும் தூயமலை, எங்கள் அன்பிற்கே அகப்படும் துன்பம் போக்கும் தூயமலை, தமிழ் பண்பிற்கு சான்றாக விளங்குகின்ற அண்ணாமலை அண்ணாமலை எங்கள் அண்ணாமலை. அண்ணாமலையானே அண்ணாமலையானே. நாயன்மார்கள் பாடி மகிழ்ந்த தெய்வமலை தெய்வமலை, எங்கள் நாயன்மார்கள் பாடி மகிழ்ந்த தெய்வமலை தெய்வமலை. போக வேண்டும் வினை என்றால் பணிய வேண்டும் அண்ணாமலையை அண்ணாமலையை எங்கள் அண்ணாமலையை. அண்ணாமலையானே அண்ணாமலையானே. களைப்பு தீர வேண்டுமென்றால் காண வேண்டும் அண்ணாமலை, வாழ்வில் களைப்பு தீர வேண்டுமென்றால் காண வேண்டும் அண்ணாமலை. முனைப்பு காட்டி தொழுது வந்தால் இனிக்கும் வாழ்க்கை எப்பொழுதும் எப்பொழுதும் எப்பொழுதும். அண்ணாமலையானே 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 அண்ணாமலையானே.
எண்ணத்தில் என்று வைக்க உள்ளத்திலே வந்தமர்வான் உத்தமனாம் உயர்ந்தவனாம் ஈசனே, உத்தமனாம் உயர்ந்தவனாம் ஈசனே. ஒளி பிழம்பாய் என்றும் நின்று உலகத்திலே இருளகற்றும், ஒளி பிழம்பாய் என்றும் நின்று உலகத்திலே இருளகற்றும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை.